இவங்க ஒடுக்கிக்கிட்டு இருக்கான். எந்த கட்சியும் நாட்டில் இருக்கக்கூடாது, பிஜேபி ஒன்று தான் உலகத்தில் இருக்கணுங்கிற எண்ணத்தினால.
அதான் பிஜேபிக்கு வந்து காங்கிரஸை பார்த்து பயம் வந்துடுச்சு. விவசாயிகள் டெல்லியில் விவசாயிகளும் போராட்டம் பண்ணுறாங்க.
இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் இதை பண்ணுறதை விட இதை முன்னாடி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
கட்சிக்குள்ள மோதல் தான் பார்க்கணும், வேற என்ன பார்க்கணும்?
பாஜக வந்து மக்களுடைய திசை திருப்புறாங்க. அதாவது நாங்கள் இந்த மாதிரி டைம் டைம் செயல்படுறோம், மற்ற கட்சிகளுடைய இதெல்லாம் முடக்கிறோம் சொல்லி அவங்க வந்து முடக்காம ஒரு பாவலா காட்டுறாங்க.
எங்க இருக்குது காங்கிரஸ்? காங்கிரஸே இல்லை, செத்து 60 வருஷம் ஆகுது.
வருமான வரித்துறைன்றது வந்து ஏதோ தனிப்பெரும் தேர்தல் ஆணையம் மாதிரி ஒரு இயக்கம்லாம் கிடையாது.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வருமான வரி நிலுவை 210 கோடி ரூபாய் செலுத்த கோரி வருமான வரித்துறை காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கை முடக்கியது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சி முறையிட்டதை அடுத்து வரும் பிப்ரவரி 21ஆம் தேதி விசாரணை நடைபெறும் வரை தற்காலிகமாக செயல்பட வருமான வரித்துறை தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
காங்கிரஸுக்கு எதிர்ப்பாக பிஜேபி வேலை செய்யுதுன்னு நினைக்கிறேன். காங்கிரஸுடைய வளர்ச்சி பிடிக்காம பிஜேபி இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, பிஜேபிக்காரங்க இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுதான் பிஜேபிக்கு வந்து காங்கிரஸை பார்த்து பயம் வந்துடுச்சு. விவசாயிகள் டெல்லியில் விவசாயிகளும் போராட்டம் பண்ணுறாங்க. வட இந்தியாவும் காங்கிரஸ் பிஜேபிக்கு எதிர்ப்பாக இருக்குதுன்ற ஒரு பயத்தில் இதில் செய்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ அவங்க வந்து எந்த நோக்கத்தில் அது பண்ணுறாங்கன்னு தெரியலையே. இப்போ வர்ற தேர்தலுக்காக கூட பண்ணலாம். ஆனால் பொதுவாக வந்து இந்த மாதிரி தேர்தல் நேரத்தில் இதை பண்ணுறதை விட இதை முன்னாடி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அவர் ராகுல் வந்து நல்லது செஞ்சால் நல்லது மாதிரியே அவர் நடந்துக்கணும், கெட்டது செஞ்சால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கணும்.
காங்கிரஸ் கட்சியோட வங்கி கணக்கை மூடிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அதுவா, கட்சிக்குள்ளே மோதல் தான் பார்க்கணும், வேற என்ன பார்க்கணும்? மோதல் தான் இருக்கும் வேற.
எங்க இருக்குது காங்கிரஸ்? காங்கிரஸே இல்லை, செத்து 60 வருஷம் ஆகுது. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் செத்து 60 வருஷம் ஆகுது. காங்கிரஸ் காங்கிரஸ்ன்றீங்க, அதில் இருக்கிறவன் பூரா ஒரு 50 பேர் இருந்தா 50 பேரும் தலைவர் தான், தொண்டனே கிடையாது. அதுதான் காங்கிரஸ். நாட்டை ஏமாத்துறீங்க. முன்ன ஏமாத்துன மாதிரி இப்போ ஏமாத்துறான்னு பார்த்தா மோடி விட மாட்டாருங்க.
அது பிஜேபி செஞ்ச துரோகம், வேற என்ன? அவங்க கணக்க முடக்கிறதுக்கு யார் ஆள் இருக்கா? எதிர்கட்சிகளை வந்து நியாயமாக அவங்க நடத்துனாங்க, இவங்க ஒடுக்கிக்கிட்டு இருக்கான். எந்த கட்சியும் நாட்டில் இருக்கக்கூடாது, பிஜேபி ஒன்று தான் உலகத்தில் இருக்கணுங்கிற எண்ணத்தினால அவன் செய்தான். கவனம் திருப்புறது மட்டும் இல்லை, அது பிஜேபிக்கு கை வந்த வேலை. ஆட்டை தூக்கி குட்டியில் போடுவான், குட்டி தூக்கி ஆட்டில் போடுவான், ரெண்டையும் கழுதையும் அறுத்து தின்றுவான். அதுதான் அவன் வேலை. பிஜேபியினுடைய இதே அதுதான். அது தேர்தல் பயன்தான். எதிர்கட்சிகள்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க, எல்லாம் காலி பண்ணணும், இல்லைன்னா நம்ம வர முடியாது, எப்படியாவது இல்லை இதை விட்டு பாருங்க, இன்னும் பாருங்க, எங்கேயா ஒரு மத கலவரத்தை தூண்டுவான்.
தேர்தல் பயம் இல்லை, பொதுவாகவே ஆட்சியில் இருக்கிறவங்க இந்த வேலையை தொடர்ந்து செய்கிறாங்க. இப்போ இதை இது திமுகவும் அது சாரி திமுக மாதிரிலையும் அதே போல் தான் பண்ணுறாங்க, ஏடிஎம்கே பேர்லையும் அப்படி தான் பண்ணுறாங்க. மேலே எவங்களாம் ஆப்போசிட்டில் இருக்க அவங்க பேர் பண்ணுறாங்க. காங்கிரஸ் இதை பண்ணிட்டு இருந்தாங்க, இவங்க இதை தீவிரமாக பண்ணுறாங்க. அவ்வளோதான், ரெண்டு பேருக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. வருமான வரித்துறைன்றது வந்து ஏதோ தனிப்பெரும் தேர்தல் ஆணையம் மாதிரி ஒரு இயக்கம்லாம் கிடையாது. அது வந்து ஒரு கவர்மெண்ட் பேஸ்டு தான். அவங்க கவர்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் செய்வாங்க. இது தேர்தல் ஆணையமே ஓரளவுக்கு சாதகமாக இயங்குதுன்னு சொல்லும் போது நீங்கள் வருமானத்துறையை தனியாக பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
வங்கி கணக்கு முடக்குறது தவறு தான். இப்போ அவங்களுக்கு இப்போ செலவுக்கு பணம்லாம் எடுக்கணும் கொள்ளணும்னா கஷ்டம் இல்லைல்ல, யாராக இருந்தாலும். இப்போ எதிர்கட்சி ஆளுங்கட்சியில் இப்போ இது வந்து பழி வாங்க நோக்கமாக இருக்குது. அப்போ நீங்கள் கரெக்டாக ப்ரூவ் பண்ணி அதை கூட கேன்சல் பண்ணிட்டாங்க போல இருக்குது. ஒன்றே இல்லை, தீர்ப்பாயம் ஒன்றே பண்ணிவிட்டு
கேன்சல் பண்ணல, 21ஆம் தேதி வரைக்கும் அதான் 21ஆம் தேதி வரைக்கும் செயல்படலாம்னு சொல்லிருக்காங்க தீர்ப்பாயம்.
அதுக்குள்ளே எடுத்துக்க வேண்டியதான் இருக்கிற பணத்தை. வேறு என்ன செய்ய முடியும்? எப்படி எப்படியோ யாருன்னா போட்டு இவங்களுக்கு கொடுக்குறேன் அவங்களுக்கு கொடுக்குறேன் போட்டு எடுத்துக்க வேண்டியதுதான். 21ன்னா இன்னும் ஒரு வாரம் இருக்குது. ஒரு மணி நேரத்தில் என்னென்னமோ செய்யலாம்.
இந்த டைமில் பண்ணது சரியா தப்பான்னு யோசிக்க வேண்டிய விஷயம் தான் அது. பட் ஆனால் அந்த கேஸ் வந்து ஆல்ரெடி போயிட்டுருக்கு. திடீர்னு அவங்க ஒரு கேஸ் போட்டு திடீர்னு அவங்க லாக் பண்ணல. 2013 சம்திங் அதுலேருந்து ஏதோ 2018-19 தான் நினைக்கிறேன். ஆமாம், பேப்பரில் படிச்சிருக்கேன். 2018-19 வந்து அவங்க ஏதோ வந்து இன்கம் டேக்ஸ் வந்து சரியாக ஃபைல் பண்ணலை அப்படிங்கிற ரீசனுக்கு தான், அந்த ரீசனுக்காக தான் அவங்க வந்து லாக் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் 5 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஆனால் இத்தனை வருஷம் அவங்க விடக்கூடாது லீகலில்.
அதான் 2 நாட்களுக்கு
இம்மீடியட்டாக ஆக்ஷன் ஒன் இயர். இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு ஆள் வந்து நம்ம இப்போ நீங்களும் நானும் வந்து ஒரு ஐடி ஃபைல் பண்ணணும்னு சொன்னால் நெக்ஸ்ட் இயர் ஐடியில் நம்ம ஃபைல் பண்ணும்போது பெனால்ட்டி போடணும், அது போடணும், இது போடணும், நமக்கு நெக்ஸ்ட் இயர்லேயே நமக்கு வந்து சொல்லுவாங்க. பட் ஆனால் இவங்களுக்கு எது பொலிட்டிக்கல் பார்ட்டி அவ்வளோ பெரிய ஆளா? அவங்களுக்கு நீ நெக்ஸ்ட் இயர்லேயே போடு, அது எதுக்கு 4-5 வருஷம் கழிச்சு போடணும்னு ஒன்று கிடையாது.
இது வந்து எப்படின்னா ஏமாத்து வேலை தான். பிஜேபி அவங்கள பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி, அடுத்து காங்கிரஸ் வந்தால் இவங்க பிளாக்மெயில் பண்ண போகிறாங்க. ஐயோ, அவங்க 10 வருஷம் இருந்தாங்கல்ல, அவங்க 10 வருஷத்தில் என்ன இவங்களுக்கு அகெயின்டாக பண்ணாங்கன்னு தெரியாது நமக்கு. இப்போ இவங்க திடீர்னு இப்போ நாளைக்கு காங்கிரஸ் வந்தால் அவங்க பண்ண போகிறாங்க
எல்லா கவர்மெண்ட்டும் ஒரே இதுதான் சொல்றாங்க.
எல்லாமே. ஆமாம், இந்த மிரட்டுற விஷயத்தில் எல்லாமே ஒன்று தான். நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கூட எடுத்துக்கோங்க, எவ்வளோ தப்பு பண்ணாலும் ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களை யாரையாவது இப்போ தண்டித்து பார்த்துருக்கீங்களா? எனக்கே ரொம்ப நாளாக ஒரு கேள்வி இருக்குது. அதாவது இந்திய அரசியல் சட்ட இருக்குல்ல, அது யாருக்கு எதுக்காக ஏற்றினாங்கன்னு எனக்கு தெரியல.
அவருக்கு பயம் வர போய் அதை பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வர போய் அந்த தேர்தல் பத்திரத்தை வெளியே கொண்டு வராங்க. அவங்க முடக்கிறதுல அவங்க தான் பண்ணுவாங்க. நாங்கள் அதானி அம்பானி அவங்க தான் தேர்தல் பத்திரத்தில் அவங்க தான் வந்து பல கோடிக்கணக்காக அவங்க தான் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாங்க. இப்போ பயந்து போயிட்டு தேர்தல் பத்திரம் ரத்து பண்ணணும்னு சொல்கிறாங்க, வெளியே கொண்டு வராங்க, வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்க. அவங்க பாஜக வந்து மக்களுடைய திசை திருப்புறாங்க. அதாவது நாங்கள் இந்த மாதிரி டைம் டைம் செயல்படுறோம், மற்ற கட்சிகளுடைய இதெல்லாம் முடக்கிறோம்னு சொல்லி அவங்க வந்து முடக்காம ஒரு பாவலா காட்டுறாங்க. அவங்களுடைய பினாமி இருக்காங்களே அம்பானி, அதானி, நீரவ் மோடி, அவங்களுடைய சொத்தை முடக்கினாவே போதும், நம்ம நாட்டுடைய நம்ம வல்லரசு நாடாக இருக்கும் நம்மளுது, ஏழை நாடாக இருக்காது நம்மளுது. தப்புங்க இது. அதாவது இப்போ வந்து எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்க. அறிவிச்சு இந்த மாதிரி வேலை பண்ணவே கூடாது. அவங்க ஜெயிக்கிற வழி தான் பண்ணுறதோ, எதிர்கட்சியை முடக்கிறதோ, எதிர்கட்சியை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடுறதோ, இந்த மாதிரி வேலைலாம் பண்ணக்கூடாது அவங்க.
இது முழுக்க முழுக்க பாஜகவோட தூண்டுதலின் பேர் தான் தேர்தல் வந்து இது வங்கி கணக்கை வந்து முடக்கியிருக்காங்க. ஆமாம், எல்லா மாநிலத்திலையும் அப்படி தான் பண்ணுறாங்க. தமிழகம் உள்பட எல்லா மாநிலத்திலும் அப்படி தான் பண்ணுறாங்க.
Why Bharatiya Janata is taking? Because they are going on as a majority government. Now that will not last. Whether this election we will see who is going to get the majority. You think Bharatiya Janata might get the majority? I doubt.
Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.